அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, தொன்மம், நனவிலி, கூட்டு நனவிலி, தொன்மத்திறனாய்வு அப்படிங்கிற அந்த 4 சொற்களுக்கான விளக்கத்தையும் அவற்றுக்கிடைப்பட்ட தொடர்புகளையும் தான் நாம் இப்போதைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? வாங்க முதல்ல தொன்மத்தை பார்ப்போம். தொன்மம் அப்படிங்கிறது பழம் கதை. தொன்மங்கிற சொல் மித்துங்கிற ஆங்கில சொல்ல இருந்து நமக்கு கிடைக்கிது. மித்துங்கிற ஆங்கில சொல் கிரேக்கத்திலிருந்து எடுக்கப்பட்ட சொல். சரிங்களா? இப்ப மித்துங்கிறதுல இருந்து தொன்மம், தொன்மங்கிற சொல்லுக்கான விளக்கம் பழம் கதை. இப்போ பழங்கதைனா பழங்கதையில இருக்க எப்படியாப்பட்ட பழங்கதையெல்லாம் இருக்குன்னா, உலகம் தோற்றம் பற்றிய கதை, மனித பிறப்பு பற்றிய கதை, பஞ்சம் பற்றிய கதை, கற்பு பற்றிய கதை, மானம் பற்றிய கதை, வெள்ளம் பற்றிய கதை, வீரம் பற்றிய கதை, புராண கதைகள், இதிகாச கதைகள், காப்பி கதை, இப்படி நாட்டுப்புற கதைகள், இப்படி வரலாற்று கதைகள், இப்படி கதைகள் எக்கச்சக்கமாக நமக்கு இருக்கு. எல்லா பழங்கதைகளுமே தொன்ம கதைகள் தான், தொன்மங்கள் தான் அப்படிங்கிறதான் தொன்மத்தோடைய விளக்கமே. இந்த பழங்கதைகள் இப்படி தொன்மத்தை நேரடியாக விளக்கணும் அப்படின்னா, ஒரு வரியில விளக்கணும்னா, அந்த காலத்துல மனிதன் இயற்கையை புரிந்து கொண்ட அறிவின் வெளிப்பாடு, அந்த காலத்திய அறிவு தொன்மம். இந்த காலத்துல சயின்ஸ் பகுத்தறிவுல அறிவுன்னு சொல்றோம்ல, தொன்மங்கிறது அந்த காலத்திய அறிவு. இயற்கையினுடைய ஆற்றல்லாம் பார்க்கறான். அப்ப இயற்கையை புரிந்து கொள்ள முயற்சி செய்த அவனுடைய அறிவின் வெளிப்பாடு தான் தொன்மம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்ப இந்த தொன்மம் இது அப்படியே வச்சிருவோம். இப்ப நனவிலிக்கு வரும். நனவிலினா என்ன? மனிதன் பிறக்கும் போதே, இது ஃப்ராய்டு கண்டுபிடிச்சது. நனவிலிங்கிறது காலங்காலமா இருந்தாலும் அதை ஃப்ராய்டு தான் வந்து நமக்கு கண்டுபிடிச்சு தராரு. அவர் நனவிலிங்கிற சொல்ல கண்டுபிடிச்சு அதை நிரூபிக்கிறார். அப்ப நனவிலின்னா என்னன்னா, தனி மனித ஆசைகள் அடக்கப்பட்ட இடம், அடக்கப்பட்ட மனசுக்கு பேரு நனவிலி மனசு. சரிங்களா? அன்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இப்ப ஃப்ராய்டு ஒவ்வொரு உயிரும், மனிதன் மட்டும் இல்லை, எல்லா உயிரும் பிறக்கும் போது அடிப்படை உணர்ச்சிகளோடு பிறக்கின்றன. அது என்னன்னா இன்ப உணர்ச்சி, கோப உணர்ச்சி. அதை எப்படி பிரிக்கலாம்னா வாழ் உணர்ச்சி, சாவிச்ச உணர்ச்சின்னு சொல்றாரு. லைஃப் அண்ட் டெத் இன்ஸ்டிங்க்ட்னு அதை சொல்றாரு. இந்த வாழ்வீச்சு உணர்ச்சினா என்னன்னா, வாழ்வதற்காக இன்பம் சார்ந்து மகிழ்ச்சிகரமா நாம செய்யக்கூடியது எல்லாமே வாழ்வு, பாலியெல்லாம் அதுக்குள்ள நடக்கும். துன்பம் அப்படிங்கிறது என்னன்னா, தன்னையும் பிறரையும் நோகடிக்கக்கூடியது. அது திட்டுவதாகவோ அடிப்பதாகவோ கொள்ளுவதாகவோ என்ன வகையில வேணுமாலும் இருக்கலாம். அது தன்னுக்கும் பிறருக்கும் மகிழ்ச்சி துன்பம் தரக்கூடியது சாவிச்ச உணர்ச்சி, தன்னையும் பிறரையும் மகிழ்விக்கக்கூடியது வாழ்வீச்சு உணர்ச்சி. சரிங்களா? ரைட். இப்ப இந்த வாழ்வீச்சு உணர்ச்சி சாவிச்சை உணர்ச்சிக்கான இயல்பு நிலைகள் அன்பும் கோபமும். இந்த அன்பையும் கோப உணர்ச்சியையும் கட்டுப்படுத்தக்கூடியது பண்பாடு, வழிநடத்தக்கூடியது பண்பாடு. இப்ப இயல்பான அடிப்படை உணர்ச்சிகள் கட்டுப்படுத்தக்கூடிய பண்பாட்டினால் அவனுடைய வேட்கைகள் அடக்கப்படுகின்றன, ஆசைகள் அடக்கப்படுகின்றன. அந்த அடக்கப்பட்ட ஆசைகளுடைய உறைவிடம்தான் நனவிலி. இதை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த நனவிலி பிற்காலத்துல நடத்தைகளா வெளிப்படும். ஒவ்வொரு தனி மனுஷனுக்குள்ளேயும் ஒரு குறிப்பிட்ட 12 வயசு வரைக்கும் அவனுடைய ஆசைகள்லாம் அடக்கப்படும். அது நனவிலியா ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் நனவிலி மனசுங்கிறது ஃபார்ம் ஆயிடும். உருப்பெற்றவுடன் அது பிற்காலத்துல 18 வயசுக்கு பிறகு அவனுடைய நடத்தைகள்ல வெளிப்படும் அப்படிங்கிறது ஃப்ராய்டுடைய கொள்கை. சரிங்களா? ரைட். இப்ப அதுக்கு முன்னாடி நான் அதுல முக்கியமா அவர் போர்ட்ரேட் பண்றது இடிப்பஸ் சிக்கல் அப்படின்னு ஒண்ணு. இடிப்பஸ் சிக்கல்னா என்ன அப்படின்னா, இது 3 to 5 வயசுக்குள்ள நடக்கக்கூடியது. அதாவது ஆண் குழந்தை அப்படின்னா தந்தையை கொன்று தாய் மீதான தந்தை வெறுப்பு, தாய் காதல், தாய் காமம். சரிங்களா? இந்த இந்த இதுதான் இடிப்பஸ் சிக்கல். ஒரு ஆண் குழந்தையினுடைய இடிப்பஸ் சிக்கல் அப்படின்னா மாஸ்குலின், அதாவது ஆண் இடிப்பஸ் சிக்கல் அப்படின்னா என்னன்னா, தந்தை வெறுப்பு, தாய் காமம். தாய் காமத்தை தந்தை தடுப்பதனால் தந்தை அவன் கொலை செய்ய துணிகிறான். சரிங்களா? இப்போ இடிப்பஸ்ங்கிற பேரை எதனால வைக்கிறாருன்னா, அது ஒரு தொன்ம கதையை எடுத்து சொல்லி தான் அந்த பேரை வைக்கிறார். ஏன்னா நேரடியாக பண்பாட்டில் அவருக்கு எவிடன்ஸ் கிடைக்கல. ஃப்ராய்டு தொன்ம கதையை ஒன்று எடுத்துட்டு வர்றாரு. அந்த தொன்ம கதையினுடைய சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். லேயஸ் அப்படிங்கிற ஒரு அரசன் ஜொக்காஸ்தா அப்படிங்கிற ஒரு மனைவியோட ஒரு ஆட்சி, தீப்ஸ் அப்படிங்கிற தீப்ஸுங்கிற ஒரு நாடு, லேயஸுங்கிற மன்னன், ஜொக்காஸ்தாங்கிறவங்க மனைவி, இவங்க ரெண்டு இவங்க அந்த நாட்டில் ஆண்டுட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறான், இடிப்பஸ். அவன் இவன் தன்னை கொன்னுடுவான்னு தெரிஞ்சோன்னா அந்த மன்னனை வேற இடத்துல கொண்டு போய் கொன்றுவான்னு கொல்லுட்டு அவனை எங்கேயாவது கொண்டு போய் கொன்னுட்டு வந்துருங்கன்னு ஆர்டர் போடும்போது வெளியில போய் அவங்க கொல்லாம வந்துடுறாங்க. கொல்லாம இன்னொருத்தர் நான் குழந்தையை பார்த்துக்கிறேன், எனக்கு குழந்தை இல்லைன்னு குழந்தைய வளர்க்குறாங்க. அவன் வந்து வேற ஒரு நாட்டில் வளர்றான். வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் இவன் தந்தையை சந்திக்க வேண்டிய சூழல் வருது. சந்திக்கும் போது தந்தைன்னு தெரியாமல் கொன்னுடுறான். கொன்னுட்டு மட்டும் கொன்னுட்டு அவன் பாட்டில் அவனுடைய அடுத்து அவன் அந்த ஜொக்காஸ்தனுடைய தம்பின்னு நினைக்கிறேன், அவன் ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்போ அங்கே ஒரு இன்னொரு சிக்கல் வருது. அதாவது வந்து அந்த நாட்டில் ஸ்பிங்ஸ் அப்படிங்கிற ஒரு பாடகி அந்த நாட்டை அவள் வந்து ஆற்றல் மிகுஞ்சவ. எப்படியாப்பட்டவனா சிங்க உடலும், அதாவது சிங்க உடலும் மனித தலையும் கொண்டவள் அவள். அவள் அந்த நாட்டை சுற்றி வளைச்சிட்றான். வளைச்சிட்டு அவர் கோரிக்கை வைக்கிறா, என்னுடைய கேள்விகளுக்கு யார் பதில் சொல்கிறாங்களோ அவங்க இந்த நாட்டுடைய அரசியை மணக்கலாம்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறவனா இடிப்பஸ் இருக்கிறான். அவன் வந்து தாயின்னு தெரியாம அந்த அரசியை மணக்கிறான். வந்துட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தெரிய வரும்போது அந்த அரசி தன்னை தற்கொலை செஞ்சுக்கிறான், இவன் தன்னை கண்ணை குத்திக்கிறான். இப்போ இதுதான். இப்போ இது என்னன்னா, கண்ணை குத்திக்கிறதும் அரசி கொலை செஞ்சுக்கிறதும் என்னன்னா இடிப்பஸ் குற்ற உணர்வினுடைய வெளிப்பாடு. ஏனென்றால் ஒரு பண்பாட்டின் அடிப்படையில் ஒரு மகன், ஒரு இடிப்பஸ் மகன் தந்தையை வெறுப்பு, தந்தை கொலை செய்வதோ தாயை திருமணம் செய்து கொள்வதோ என்று எண்ணுவது என்பது குற்ற உணர்வின் பார்ப்பட்டது, தப்பு. அந்த குற்ற உணர்வு தப்புன்னு சொல்லுறது அந்த குற்ற உணர்வு அதுதான் நனவிலி மனசுல இருக்குது. அது என்ன செய்யுதுன்னா, அந்த குற்ற உணர்வு தன்னை சரி செய்து கொள்கிறது. ஐயோ தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோங்கிற ஒரு குற்ற உணர்வு, உணர்ச்சி. அது குற்றங்கிறது உணர்ச்சி. அந்த குற்ற உணர்ச்சி மனசுக்குள்ள இருக்குது. அந்த குற்ற உணர்ச்சியினுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த இடிப்பஸ் தொன்ம கதை இருக்கிறது என்று அவர் எடுத்து காட்டுறார். தன்னுடைய ரிசர்ச்சுக்கு தொன்ம கதையை கொண்டு வந்து காட்டுறார். அப்ப இங்க என்ன ஆயிருது அப்படின்னா, இன்னொன்னு நான் அந்த இடத்துல இடையில இன்னொன்னு சுட்டுறேன். அடக்கப்பட்ட நனவிலி ஆசைகள் பிற்கால நடத்தைகளா வெளிப்படும் சொன்னோம்ல, அப்படி வெளிப்படும் போது அதிகமா எங்க வெளிப்படும்னா நகைச்சுவையாக வெளிப்படும். பிற நடத்தைகள்ல வெளிப்பட்டாலுமே கூட முக்கியமா கனவுல வெளிப்படும். கனவுங்கிறது பண்பாட்டினுடைய ஆதிக்கமற்ற ஒரு பகுதி, அதனால கனவுல நிறைய வெளிப்படும். அதே மாதிரி படைப்புங்கிறது தனி மனித சுதந்திரம் சார்ந்து, அதனால படைப்புல நிறைய வெளிப்படும். அதனால படைப்பை கனவோடு ஒப்பிடுகிறார் ஃப்ராய்ட். சரிங்களா? அப்ப இவரும் தன்னுடைய இடிப்பஸ் சிக்கலை எடுத்து காட்டுவதற்கு தொன்ம கதையை தான் கொண்டு வந்து நிற்கிறார். தொன்ம கதைனா தொன்ம படைப்பு. அப்ப தொன்ம படைப்பை தான் கொண்டு வந்து காட்டுறார். அப்ப இவர் என்ன கனெக்ட் பண்றாருன்னா இதன் வழியா ஃப்ராய்டு கனவு. ஏன்னா கனவு என்பது நனவிலினுடைய வெளிப்பாடு, பதிலி தான். நனவிலி வெளிப்படக்கூடிய ஒரு கழுவாய், ஒரு இடம்தான் கனவு அப்படிங்கிறது. அதே மாதிரிதான் படைப்பு, படைப்பையும் கனவுன்னு சொல்லிட்டார். அப்ப நனவிலினுடைய வெளிப்பாட்டு வடிவம் படைப்பு. அப்ப இவர் இடிப்பஸ் குற்ற உணர்வுக்கு எதை காட்டுறாரு? தொன்ம கதையா இடிப்பஸ் தொன்மத்தை காட்டுறாரு. அப்ப தொன்மம் ஞாபகம் வச்சுங்க, இடிப்பஸ்ங்கிறது தொன்மம். அப்ப அந்த தொன்மங்கிறது ஒரு படைப்பு. இவர் படைப்பை பகற்கனவுன்னு சொல்லிட்டார். அப்ப கனவும் படைப்பும் ஒண்ணு அப்படிங்கிறது தான் ஃப்ராய்டுடைய ஆர்கியூமெண்ட். அவர் தொன்மத்தை என்ன சொல்றாருன்னா படைப்பும் கனவும் ஒண்ணுன்றார். ஏனென்றால் கனவுங்கிறது நனவிலினுடைய வெளிப்பாடு. இப்ப நான் தொன்மங்கிறது நனவு நிலையில் நடக்கக்கூடியது. தொன்மங்கிறது வந்து நனவு நிலையில் நடந்தாலுமே கூட தொன்மங்கிறது நனவு நிலையில நடக்கிறது. கனவுங்கிறது நனவிலினுடைய வெளிப்பாடு. அப்ப நனவிலினுடைய வெளிப்பாடும் தொன்மமும் சமமா இருக்குது. ஏன்னா தொன்மத்துல என்ன வந்திருக்குதுன்னா இடிப்ப சிக்கல் வெளிப்பட்டிருக்கு. அப்ப தொன்மமும் கனவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிடுறாரு. இன்னும் கூட இதை புரிஞ்சுக்கணும்னா நான் எங்க போக விரும்புறேன் அப்படின்னா, டோட்டம் அண்ட் டேபோன் அவருடைய நூல்ல முதல் தந்தை கொலையை பத்தி பேசுறாரு. எல்லாரும் சேர்ந்து ஆதி தந்தையை கொலை பண்ணிட்டு அவங்க தந்தையை வழிபடுறாங்க. ஐயோ தப்பு பண்ணிட்டோமேனு அவங்க அப்ப தந்தையை உருவப்படத்தை வச்சு அவர் பயன்படுத்திய பொருட்களை வச்சு வழிபட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இதுதான் முதல் ஆதி தந்தை கொலை அப்படின்னு சொல்றது. அப்ப மற்ற கொலைகள் எல்லாமே அதனுடைய நீட்சியா தான் நடக்குது, அதனுடைய பதிலிகளா நடக்குது. பதிலிகள்னா ரொம்ப முக்கியம். நீ போக வேண்டிய இடத்துக்கு இன்னொருத்தனை அனுப்புனா உன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அவன் பதிலி, சரிங்களா? அது போலதான் இப்ப நனவிலியினுடைய பதிலி தான் தொன்மம். அப்ப நனவிலியும் தொன்மமும் ஒன்னாயிருதா? நனவிலி நேரடியாக வெளிப்படாமல் பதிலியா வெளிப்படுது. அந்த பதிலியா எது இருக்குதுன்னா தொன்மம் தான் இருக்கு. அப்ப இவரை பொறுத்த வரைக்கும் நனவிலினுடைய வெளிப்பாடுனா கனவு தான் வெளிப்படும். ஆனா இங்க என்ன, அது தொன்மமா இருக்கிறதுனால தொன்மத்தையும் கனவையும் சமமாக பார்க்கிறார் ஃப்ராய்டு அப்படிங்கிறது தான் அவருடைய ஆர்கியூமெண்ட். இப்போ இந்த கூட்டு நனவிலி இங்க கொண்டு வந்து அவர் பாலியல் உணர்ச்சியின் வெளிப்பாடா பார்த்ததை யாரு, ஃப்ராய்டு பார்த்ததை யுங் அப்படிங்கிறவரு கொஞ்சம் அதிகப்படியாக போய் கூட்டு நனவிலின்னு ஒண்ணு கண்டுபிடிக்கிறார். நனவிலிங்கிறது தனி மனிதனுக்கு உரியது, அவனுடைய ஆசைகள் அடக்கப்பட்ட இடம். ஆனால் கூட்டு நனவிலிங்கிறது ஒரு இனத்தினுடைய கனவுகள் மறைந்திருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறார். தன்னுடைய மூதாதையர்களுடைய நினைவு தான் கூட்டு நனவிலி. அதுல என்னவா இருக்கணும், அது ஆர்கிடைப்ஸா இருக்கு, அதாவது தொல் படிமங்களாக அது இருக்கிறது. தொல் படிமங்கள்னா தொல்னா பழசு, படிமங்கள்னா உருக்காட்சி. இந்த தொல் படிமங்கள் தந்தை படிமம், தாய் படிமம், கடவுள் படிமம், இயற்கை படிமம், மானம், கற்பு எல்லாமும் படிமங்களாக இப்படி கற்பனா இப்படிதான் இருக்கணும், தந்தைனா இப்படிதான் இருக்கணும், தாயினா இப்படிதான் இருக்கணும், இயற்கைனா இப்படிதான் இருக்கணும்னு படிமங்களாக நாம் காட்சி நம்ம கூட்டு நனவெளியில் இருக்குது. இது அது இனத்தினுடைய கனவு. தம் இனம் இப்படிதான் இருக்கணும், இயற்கை இப்படிதான் இருக்கணும், தந்தை இப்படிதான் இருக்கணும், இனம் ஒரு கனவு கண்டுச்சு அனுபவிச்சது இல்லை. அந்த அனுபவங்கள் படிமங்களாகி உறைஞ்சி போய் நம்மளுடைய கூட்டு நனவெளியில இருக்குது அப்படிங்கிறார் சொல்றார். தொல்படிமத்துக்கு இன்னொரு விளக்கம் என்ன அப்படின்னா, மீண்டும் மீண்டும் தோற்றம் தருகிற, ஏன்னா தொல்படிமம் அப்படியே இருக்காது, அது நனவெளியோடு சேர்ந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். காலங்காலம் எல்லா காலத்திலையும் தொல்படிமம் இருக்கும், எல்லா மனுஷங்கிட்டையும் தொல்படிமம் இருக்கும். நனவெளி எப்படி வெளிப்பட்டுட்டே இருக்குமோ அது போல தொல்படிமமும் நனவெளியோடு சேர்ந்து கனவு வழியாக வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கிறது தான் தொல்படிமம். அப்ப காலங்காலமும் தொல்படிமம் இருக்கு, எல்லாருக்கிட்டையும் இருக்கு. அந்த தொல்படிமம் வெளிப்பட்டுட்டே இருக்குது. அப்ப புதிய தொல்படிமம் உருவாகிட்டே இருக்கும், பழைய தொல்படிமம் இருக்கும், புதுசா புதிய தொல்படிமமும் உருவாகிட்டே இருக்கும். அப்ப உருவாகிற தொல்படிமும் நனவெளியில போய் கூட்டு நனவெளியா இருக்கும். அது திரும்ப திரும்ப அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ல அது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது, சரிங்களா? எது தொன்மம் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது. ஆனா கூட்டு நனவெளி சயின்ஸ் அடிப்படையில வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க, சரிங்களா? தொன்மங்கிறது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது, பகுத்தறிவுக்கு எதிரானதுன்னு கூட சொல்லுவோம். ஏன்னா பழங்கதை அது, சரிங்களா? இந்த இடத்துல விளக்கத்துக்காக சொல்றேன். இப்போ நம்ம கூட்டு நனவெளிக்கு வந்துருவோம். இப்போ கூட்டு நனவெளியில இருக்கிறது தொல்படிமங்கிறது மீண்டும் மீண்டும் வெளிப்படக்கூடிய ஒரு உரு காட்சி அல்லது பழங்காட்சி, சரியா? அது இமேஜா இருக்கும், இப்படிதான் இருக்கணுங்கிற ஒரு இமேஜா இருக்கும். நீங்க காட்டலாம் முடியாது இமேஜ், சரிங்களா? இப்போ மரம் உங்க மனசுக்குள்ள இமேஜா தான் இருக்கு, நீங்க மரத்தை மனசுக்குள்ள காட்ட முடியுமா? காட்ட முடியாது இல்ல. அதுபோல தந்தை இப்படிதான் இருக்கணும், தாய் இப்படிதான் இருக்கணுங்கிறது படிம காட்சியா நம்மகிட்ட இருக்கு, சரியா? ரைட். இந்த படிம காட்சி கனவுலாக வெளிப்படும், நனவெளியோடு சேர்ந்து கனவுலாக வெளிப்படும். ஆனா இந்த தொல் படிமங்கிறதும் தொன்மங்கிறதும் கிட்டத்தட்ட சமமாயிரும். ஏன்னா இவர் பாருங்க, ஃப்ராய்டு நனவெளியிலிருந்து வெளிப்படாத தனி மனிதனோட தொடர்புபடுத்தி முடிச்சிட்டாரு. ஆனா இங்க கூட்டு நனவெளிங்கிறது காலங்காலமாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறோம். இப்ப அகலிகையோ ராமனையோ தொன்மோன்னு சொல்றோம், கண்ணகியோ தொன்மோ பாத்திரங்கள்னு சொல்றோம். இதை இன்னைக்கு நம்ம பயன்படுத்துறோம், இதுக்கு முன்னாடி பயன்படுத்திருக்கோம். ஏன்னா கண்ணகியை வந்து நாட்டுப்புறத்துல இருந்து சிலப்பதி இளங்கோவடிகள் பயன்படுத்துறாரு, நளவெண்பால பயன்படுத்துறாங்க, அதுக்கப்புறம் நாடகத்துல பயன்படுத்துறாங்க, வழிபாட்டுல பயன்படுத்துறாங்க, இது கதைகள்ல பயன்படுத்தினாங்க. இப்போ கலைஞர் வந்து சிலையா பயன்படுத்துறாரு. இப்படி பாருங்க, காலங்காலமா கண்ணகிங்கிறது நம்ம பயன்பாட்டுல இருந்துகிட்டே இருக்குது சமூகத்துல. சரிங்களா? அதே போலதான் தொல்படிமங்கிறது காலங்காலமா வரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பாருங்க, இந்த தொல்படிமமும் தொன்மமும் எங்கேயோ நெருங்கி வந்துருச்சு பாருங்க. இதை தான் கொஞ்சம் வேறுபடுத்துறாரு. யாரு? நார்த்ராப் ஃப்ரை வேறுபடுத்துறாரு. அதுக்கு முன்னாடி யுங்கு கிட்ட இன்னொரு பாயிண்ட் சொல்லிடுறேன். ஃப்ராய்டு கிட்ட இருந்து யுங்கு வேறுபடக்கூடிய இடத்த நான் சொல்லிடுறேன். அது என்னன்னா, ஒரு கவிஞன் முழுக்க முழுக்க நனவிலினுடைய வெளிப்பாடா இருக்கிறான் அப்படிங்கிறது ஃப்ராய்டு. ஆனா இவரு ஃப்ராய்டு தான் ஒரு கவிஞன் நனவிலியிலிருந்து ஒரு படைப்பை உருவாக்குகிறான், அவன் அதனால ஒரு நரம்பு நோயாளின்னு சொல்றாரு. சரிங்களா? ஒரு படைப்பாளி என்பவன் ஒரு உளவியல் நோயாளி அப்படின்னு, நரம்பு நோயாளி அப்படின்னு சொல்றாரு அவருடைய வாதம். இது அதை நரம்பு நோயாளி இல்லை, கவிஞன் என்பவன் ஒரு தொன்ம படைப்பாளன், தொன்மத்தை மீண்டும் மீண்டும் கட்டமைக்கிறான். அவன் உயிர் சத்தான ஒரு சமூகத்துக்கு தேவையான கடந்த கால அனுபவங்களை மீண்டும் படைப்பாக மாற்றுகிறான். கவிஞன் என்பவன் தன் அறிவால் அதை சாதிக்கிறான். அதனாலதான் கவிஞனை முழுக்க முழுக்க நனவிலி மனத்தினுடைய வெளிப்பாடாக மனநோயாளியாக பார்த்த ஃப்ராய்டுகிட்ட இருந்து கவிஞனை படைப்பாளனை என்னன்னு பார்க்கிறாரு அப்படின்னா, அவரை அறிவார்ந்தவனாக பார்க்கிறார். அந்த அறிவார்ந்தவன் தொன்மத்தை சமூக சூழலுக்கு ஏற்ப பயன்படுத்திக் கொள்பவனாக பார்க்கிறார். அப்போ ஒரு படைப்பாளிக்கு தொன்மம் தேவைப்படுகிறது, தொல்படிமம் தேவைப்படுகிறது. அந்த தேவைப்படுகிற தொல்படிமத்தை கவிஞன் தன்னுடைய அறிவு மனத்தை கொண்டு தேவையான அளவுக்கு பயன்படுத்திக் கொள்கிறான். அதனால் அந்த சமூகம் உயிர் பெறுகிறது அப்படின்னு யுங்கு பார்க்கிறார். யுங்கு பார்த்த இந்த இடத்த தொன்ம திறனாய்வாக மிகப்பெரிய அளவுக்கு விஸ்தரிக்கிறார் நார்த்ராப் ஃப்ரை அப்படிங்கிற ஒரு அறிஞர். இப்ப தொன்ம திறனாய்வுக்கு மிக முக்கியமான அறிஞர் இவர். இவர் என்ன பண்றாருன்னா, தொன்ம திறனாய்வுங்கிற நான்கு நான்கு கட்டங்களா பிரிச்சுலாம் பண்றாரு. நம்ம அதுக்குள்ள போக வேணாம், நம்ம இன்னொரு காணொலியில் அதை பத்தி பேசுவோம். இப்ப தொன்ம திறனாய்வை இவர் ரெண்டு, இந்த தொல்படிமத்தை தொன்ம திறனாய்வு வேறுபடுத்துற இடங்களை மட்டும் பார்த்தார். தொல்படிமம்ங்கிறது உளவியல் ஆய்வில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல். தொன்மம்ங்கிறது அந்த தொல்படிமம் வெளிப்பட்ட நிலைகளான படைப்புகள்ல, நாட்டுப்புறவியல்லையோ மானுடவியல்லையோ பேச்சிலேயோ கவிதையிலேயோ நாவல்லையோ சிறுகதையிலையோ வெளிப்பட்ட நிலைகளை ஆராய்கிற இடத்தில் பயன்படுத்துவது தொன்மம். உதாரணத்துக்கு அகலியை நம்ம மனசுல இருக்கும்போது அது தொல்படிமம், படைப்புல வெளிப்படும் போது அது தொன்மம். இதை தான் வந்து நார்த்ராப் ஃப்ரை ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் காட்டுறாரு. இந்த தொன்ம திறனாய்வுனா என்ன அப்படின்னா, படைப்பில் வெளிப்பட்ட பேச்சில் வெளிப்பட்ட தொன்மங்கள் குறித்த தொன்மங்களை திறனாய்வு செய்கிற, அதாவது தொன்ம நோக்கில் ஒரு படைப்பை நீ ஆய்வு செய்கிறன்னா அது தொன்ம திறனாய்வு. தொன்ம நோக்கில் அல்லது தொன்மங்களை தொன்மங்களை திறனாய்தல் தொன்ம திறனாய்வு அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா தொன்மத்தை இப்போ மார்க்சிய திறனாய்வு, உளவியல் திறனாய்வு போல தொன்ம திறனாய்வுன்னு ஒன்று உண்டு. இப்போ இது தொல்படிமவியலின் தொடர்ச்சியாக வளர்த்தெடுக்கப்படுகிறது. அது முழுக்க முழுக்க படைப்புகளில் தொன்மம் இல்லாத படைப்புகளே பெரும்பாலும் இல்லை. எல்லா படைப்புகளும் தொன்மங்களின் மறுபிரதியாக்கங்கள்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவரு முக்கியமான அறிஞர், அந்த அறிஞர் பேர் கூட டக்குன்னு ஞாபகம் வரல. காடுவெல், கிறிஸ்டோபர் காடுவெல் அதை சொல்லலை. ரெனி விளக்குங்கிறது எல்லா பிரதியும் மறு உருவாக்குங்கிறார். இப்போ எல்லா பிரதியிலையும் தொன்மம் இருக்கு, சரியா? இப்போ எல்லா பிரதியிலையும் தொன்மம் இருக்குதுங்கும் போது அப்போ தொன்ம திறனாய்வுன்னு ஒன்று தேவைப்படுதுன்னு அவர் வரையறுக்கிறார். யாரு? நம்ம நார்த்ராப்பை. தொன்ம திறனாய்வு என்னது? தொன்ம நோக்கில் ஒரு படைப்பையோ பேச்சையோ பாடல்களையோ ஆராய்வது தொன்ம திறனாய்வு அப்படின்னு மனசுல பதிவு வச்சுக்கோங்க. இப்போ மீண்டும் தொகுத்து சொல்லிடுறேன். தொன்மம் என்றால் பழங்கதை. இந்த பழங்கதையை தொன்மத்தை நனவிலி மனத்தின் பதிலீடாக பிராய்டு பார்க்கிறார். கூட்டு நனவிலி மனத்தின் வெளிப்பாடாக யுங்கு பார்க்கிறார். அவர் தொல் படிமம் என்ற ஒன்றை வகைப்படுத்துகிறார். தொல் படிமம் என்பது காலங்காலமாக நம் மூதாதைகளுடைய இன கனவுகள், அனுபவங்கள் நம்மளுடைய மனசுல படிந்திருக்கும். அது கனவுகளாக வெளிப்படும், அது கவிதையாக வெளிப்படும். அப்படி கவிதையாக வெளிப்படுத்தும் போடும்போது அவன் அறிவு மனத்தை கொண்டு வெளிப்படுத்துகிறான். அவன் அந்த தொன்மம்ங்கிறது அங்கே வந்து முழுக்க முழுக்க சமூகத்துக்கு தேவையான ஒன்றாக மாறுகிறதுன்னு அவர் யுங்குடைய வாதம். அதனுடைய தொடர்ச்சியாக தொன்மம் வேறு, தொல்படிமம் வேறு. தொல்படிமம் உளவியல் திறனாய்வுக்குரியது. தொன்ம திறனாய்வு என்பது தனியான ஒரு வகைப்பாட்டுக்குரியது. அது சமூகவியல், உளவியல், ஒப்பியல், மானுடவியல், நாட்டுப்புறவியல் போன்ற எல்லா துறைகளையும் கையில் எடுத்துக்கொண்டு இயங்கக்கூடிய ஒரு துறை தொன்ம திறனாய்வு அப்படிங்கிறத அவர் வகைப்படுத்துறாரு. நம்ம இதனுடைய தொடர்ச்சியாக நாம் அடுத்தடுத்த கூட்டங்களில் தொன்ம திறனாய்வு குறித்து பார்ப்போம், காணொலிகளில் பார்ப்போம். நன்றி. வாசகர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கருத்துக்களை பதிவிடுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் அடுத்தடுத்த காணொலிகளில் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். நன்றி.